Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கனவா மீன் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் அதை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் இது ரெண்டுமே வந்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது மூடி போட்டு வச்சிடுறேன். வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கி வந்துடும். இந்த அளவு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் போல் கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் இது ரெண்டுமே சேர்த்துருக்கோம். அதனால கொஞ்சம் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்க்கும் போது அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ இது கூடவே வந்து ஒரு தக்காளி அதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து வெங்காயம் தக்காளி நல்லா கொலைவாக வெந்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அந்த வெங்காயம் தக்காளி நல்லா கொலைவாக வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்து நல்லா மசிய வெந்திருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் கூட அந்த கரண்டி வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டுடலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க கனவா மீனை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 7 மீடியம் சைஸ் கனவா வந்து க்ளீன் பண்ணி எடுத்திருந்தேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணிலாம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியது இருக்காது. இதுவே வந்து தண்ணி விட்டு வரும். அதனால் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். உப்பு உரப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சு வேக வச்சிடலாம். இது வேகிறதுமே வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி இருக்குது. நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதுவும் சேர்த்துட்டு கலந்து விட்டுறேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும்.
இந்த மாதிரி வதக்கிட்டு நீங்கள் குக்கரில் வச்சு கூட ஒரு 2-3 விசில் வச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய்லாம் தெளிஞ்சு சூப்பராக வந்து கனவா மீன் தொக்கு வந்து ரெடி ஆயிருக்கு. இது வந்து அப்படியே சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம் இது கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இனிமேல் கனவா வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Bye friends.